கர்த்தருடைய பரிசுத்த நாமம் மகிமைப்படுவதாக. 27/11/2025 வியாழக்கிழமை, புதிய நாள் புதிய கால வேளைக்காக கர்த்தரை நன்றியோடு துதிக்கிறேன், ஸ்தோத்திரிக்கிறேன். இந்த நாளுக்கான கர்த்தருடைய வார்த்தை 2 நாளாகமம் 18ஆம் அதிகாரம் 31ஆம் வசனம். கர்த்தர் அவனுக்கு அனுசாரியாயிருந்தார். The Lord helped him. கர்த்தருடைய பரிசுத்த நாமம் மகிமைப்படுவதாக. யாருக்கு கர்த்தர் இந்த வார்த்தைகள் வேதத்தில் யாரை குறித்து சொல்லப்பட்டிருக்கிறது அப்படின்னு சொல்லி பார்க்கும் பொழுது யோசபாத் என்கிற மனிதனுக்கு இது சொல்லப்பட்டிருக்கிறது. இன்றைக்கு இருக்கிற பலருக்கு அனுசாரியாய் இருந்தார் அப்படின்னு சொன்னால் என்னன்னு தெரியாது. கர்த்தர் அனுசாரி என்று சொன்னால் அடைக்கலமாக, அனுகூலமாக, உதவியாக இருந்தார் என்கிற வார்த்தை தான் அனுசாரி. கர்த்தருக்கு ஸ்தோத்திரம். தேவ சமூகத்தில் பார்க்கும் பொழுது இஸ்ரவேல் ராஜ்யபாரம் ரெண்டாய் பிரிக்கப்படுகிறது. அதில் இஸ்ரவேல் ஒரு ராஜாவையும் இஸ்ரவேலுக்கு அந்த யூத கோத்திரம் ஒரு ராஜாவையும் தெரிந்து கொள்கிறார்கள். இஸ்ரவேல் ஜனத்தினுடைய ராஜாவாக ஆகாப் ராஜா இருக்கிறார். யூத ஜனங்களுடைய ராஜாவாக யோசபாத் இருக்கிறான். யோசபாத் கர்த்தருடைய பார்வையில் செம்மையான சில காரியங்களை செய்து விக்கிரக ஆராதனை முறைமைகள் எல்லாம் மாற்றி அமைக்கிறதை வேதத்தில் கண்டுகொள்ளலாம். ஒரு நாள் இஸ்ரவேல் ஜனங்களுடைய ராஜாவுக்கு விரோதமாக, அதாவது ஆகாப் ராஜாவுக்கு விரோதமாக சீரியாவின் ராஜா யுத்தத்துக்கு நிறைய வரும் பொழுது இஸ்ரவேலின் ராஜாவாகிய ஆகாப் யூதாவின் ராஜாவாகிய யோசபாத்தோடு சொல்லுகிறான், என்னோடு கூட நீரும் யுத்தத்துக்கு வர வேண்டும் என்று கேட்ட பொழுது யோசபாத் அவனுக்கு உதவியாக போகிறான். ஆனால் அது போவது கர்த்தருக்கு பிரியமில்லாத காரியமாகத்தான் இருந்தது. ஆனால் யுத்தத்தில் ரெண்டு பேரும் வேஷம் மாறி நிற்கிறார்கள். ஆகாப் சொல்லுகிறான், நான் தான் நீர், நீர்தான் நான், என்னுடைய ஸ்தானத்தில் நீ நின்று யுத்தத்திலே ரதத்தில் நில்லும், நான் ஜனங்களோடு ஜனங்களாய் நின்று யுத்தம் பண்ணுகிறேன் என்று சொல்லி யோசபாத்தை ஆகாப்பாக வேஷம் மாறி அந்த ரதங்கள் நிறுத்தி வைக்கிறான். ஆனால் அதற்கு ஸ்தோத்திரம், யுத்தத்தின் நேரத்திலே அவனை சூழ்ந்து கொள்கிறார்கள். அப்பொழுதுதான் கூக்குரலிட்டான். சீரியாவினுடைய இராணுவங்கள் இவன் ஆகாப் ராஜாவல்ல, இது வேறொரு மனிதன் என்று சொல்லி அவனை விட்டு விடுகிறார்கள். அவனை கொலை செய்யாமல் அவனை விட்டு விடுவதற்கு காரணம் கர்த்தர் யோசபாத்தோடு கூட இருந்தார். ஜெபிப்போம். பரிசுத்தமுள்ள நல்ல தேவனே, யோசபாத்தை எல்லா தீமைகளுக்கும் விலக்கி மறைத்து பாதுகாப்பதற்கு நீர் அனுகூலமாய் அனுசாரியாய் இருந்தவர். எங்கள் ஒவ்வொருடைய வாழ்க்கையிலும் அனுகூலமாய் அனுசாரியாய் இருக்க பிதா, குமாரன், பரிசுத்தாவி நாமத்தில் ஜெபித்து ஜெபத்தை ஏறெடுக்கிறோம் நல்ல பிதாவே, ஆமென். வாழ்த்துக்களுடன் ஜெபங்களுடன் பாஸ்டர் ஜெபதாஸ். WhatsApp 9345353730. Amen.